வணக்கம் நண்பர்களே, மிஸ்டர் இளங்கோ சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம கடலுக்கு போய் சங்காயம்னு சொல்கிற ஒரு மீன் பிடிக்கிறாங்க. அந்த மீனில் எத்தனை வகையான உயிரினங்கள் இருக்குது, அதில் எத்தனை வகை மீன் இருக்குங்கிறத தான் இப்போ உங்களுக்கு காமிக்க போகிறேன். அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்.
கணவாய் டெனிசன் என்ஆர் 102 பிரதிஷா 2 தங்கள் மீன்களை தயாராக வைக்கவும்.
இதுக்கு பேர் கிளாத்தி, இதுக்கு பேர் கிளாத்தி, இதுக்கு பேர் காரா, இதுக்கு பேர் தண்ணி பண்ணா. இதுக்கு பேர் அடலு, இதுக்கு பேர் நகரை, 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 அந்த பேர் நகரை. அந்த சாமி மீன் கிடக்கு பாருங்க, சாமி மீன் கிடக்குது, முரல் கிடக்குது, இறதும்பி மீன் கிடக்குது, ஓரா ஓரா கிடக்குது, ஜாலை கிடக்குது, சுங்காங்கழுது கிடக்குது, வரிக்காரா கிடக்குது, கூனி கூனி கிடக்குது, நாயடல் கிடக்குது, கல்வெட்டி கிடக்குது, ரோமியா ரோமியா கிடக்குது, சாவாழை, இதுக்கு பேர் சாவாழை, சாவாழை ஒரு மீன் கிடக்குது. இப்படி எண்ணில் அடங்காத வகையான மீன்கள்லாம் இங்கே கிடக்குது. ஆமாம், லட்சாதி லட்சம் உயிரினங்கள் இருக்குது. அதில் நமக்கு தெரியாத வகை எத்தனையோ இருக்குது. ஆனால் இத்தனை வகை மீன் இருக்குது நண்பர்களே. இவ்வளத்தையும் நம்ம கடல்லேருந்து பிடிச்சிட்டு வந்து கரையை கொடுக்குறோம். இந்த கரையை கொடுக்குற மக்களுக்கு டீசல் கூட விற்க மாட்டேங்குது. இதுதான் நிசர்த்தமான உண்மை. அதனால் அந்நிய செலாவணியை ஈட்டக்கூடிய மீனவர்களுக்கு எந்த பங்களிப்புமே இல்லை. மீன் பிடிக்கிறது தான் நம்ம வேலையை ஒழிய அதை அனுபவிக்கிறவங்களாம் வேறு ஆளுக்கு அனுபவிக்கிறாங்க. நன்றி.